தஞ்சாவூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆசி பெற்ற கருப்பு எம் முருகானந்தம். வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு.
பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆதரவு பெற்ற ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் VN Venugopal. உங்கள் சின்னம் சைக்கிள்.
நாட்டிலேயே ஊழல் புகாரில் கலைக்கப்பட்ட ஒரே ஆட்சி திமுக ஆட்சிதான் என்று எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். கரூர் மாவட்டத்தில் அதிமுக வேட்பாளர் தங்கவேலுவை ஆதரித்து அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், அதிமுக கொடுத்த தொடர் அழுத்தத்தால் தான் பெண்களுக்கான உரிமை தொகையை திமுக அரசு வழங்குகிறது. வீட்டில் சுவர் விளம்பரத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தால் உரிமை தொகையை நிறுத்துவோம் என திமுகவினர் மிரட்டி வருகின்றனர். திமுகவினர் மிரட்டினால் பெண்கள் யாரும் பயப்பட வேண்டாம். 1000 ரூபாய் உரிமை தொகையை யாராலும் நிறுத்த முடியாது. நான் பொறுப்பு. உரிமை தொகையை நிறுத்தினால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் சஸ்பெண்ட் செய்யப்படுவார்கள் என்று தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து திமுகவை விமர்சித்த எடப்பாடி பழனிசாமி, தமிழக மக்களை பற்றி யோசிக்காமல் தன் குடும்பத்தினர் பதவிக்கு வர வேண்டும் என்பதற்காகவே ஸ்டாலின் செயல்படுகிறார். இந்தியாவில் ஊழல் செய்வதிலும் போதைப்பொருள் விற்பனையிலும் தமிழகம் முதன்மையாக உள்ளது. நாட்டிலேயே ஊழல் புகாரில் கலைக்கப்பட்ட ஒரே ஆட்சி திமுக ஆட்சிதான் என்று விமர்சித்துள்ளார்.